திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். நாதத்தினில் ஆடி நாற்பதத்தே ஆடி வேதத்தில் ஆடி தழலந்தம் மீதாடி போதத்தில் ஆடி புவனம் முழுதாடும் தீதற்ற தேவாதி தேவர் பிரானே.
திருச்சிற்றம்பலம். நாதத்தினில் ஆடி நாற்பதத்தே ஆடி என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். தீமை இல்லாத தூய சிவபெருமான் நாத துனியில் ஆடுவான். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்னும் நான்கு பதங்களிலும் நின்று ஆடுவான். சிவன் வேதத்தில் நின்று ஆடுவான். அக்னி கலையின் மீது நின்று ஆடுவான். சிவன் ஜீவனின் அறிவில் நின்று ஆடுவான். புவனங்கள் அனைத்திலும் பொருந்தி ஆடுவான் சிவன். சிவபெருமான் நாதம், வேதம், ஞானம் நான்கு முக்தி நிலைகள் ஆகிய அனைத்தின் வடிவமாகவும் ஆதாரமாகவும் நின்று உலகங்கள் அனைத்திலும் தனது ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்துகிறான். அவன் அனைத்து தேவர்களுக்கும் தலைவனாக விளங்குகிறான். இந்த பாடலின் மையக்கருத்து சிவனின் நாத, வேத, போத வடிவமான தாண்டவம் என்பதால் இதற்கு மிகவும் பொருத்தமான கதை என்ன? முனிவர்கள் காண சிவபெருமான் ஆடிய பிரபஞ்ச நடனமாகும். பழங்காலத்தில் ஆதிசேஷனின் பாம்பனை இருக்கிறதே, அம்சமான பதஞ்சலி முனிவர் உலகை இயக்கி காக்கும் பரம்பொருளாகிய சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்ணால் கண்டு பேரானந்தம் அடைய வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் உலக இயக்கத்தின் ஆதாரமாக இருக்கும் இறைவனின் நடனத்தை சாதாரண முனிவர்களால் காண்பது அரிது. எனவே பதஞ்சலி முனிவர் என்ன செய்தார்? தீவிர தவத்தில் ஆழ்ந்து விட்டார். தவத்தின் வலிமையால் ஒரு நாள் சிவபெருமான் பதஞ்சலியின் தவத்துக்கு இறங்கினார். அவர், நான் உனக்காக கானகத்தில் நடனமாடுவேன் என்று அருளினார். இந்த சத்தம் நிறைந்த நடனத்தை காண்பதற்குரிய இடமாக காடாக இருந்த தில்லை, பின்னர் சிதம்பரம் என்று அழைக்கப்பட்டதல்லவா, தேர்ந்தெடுக்கப்பட்டது. நடனமாடும் இடமே சித் அம்பரம், ஞானத்தின் வெளி. பதஞ்சலி முனிவர் கண்ட அந்த திருநாளில் சிவபெருமான் தனது நடனத்தை தொடங்கினார். நடனத்தின் போது ஒலித்த உடுக்கையின் ஓசை, டமருகம் என்று கூறுகிறோமே, அதுதான் உடுக்கை, பிரபஞ்சத்தின் முதல் ஒலியான நாத வடிவமாக இருந்தது. அந்த நாதமே உலகத்தை தோற்றுவிக்கும் ஆற்றல் வாய்ந்தது. சிவனாடிய ஒவ்வொரு அசைவும் வேதங்கள் மற்றும் ஆகமங்களின் தத்துவங்களை வெளிப்படுத்துவதாகவும் ஞானத்தின் வடிவமாகவும் அமைந்தது. அவரது ஆட்டம் வெறும் நிலத்தில் மட்டும் நிகழவில்லை. அவரது ஒரு பாதம் மேலே எழுப்பிய போது அது அண்ட சராசரத்தையும் உலகங்கள் முழுவதையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஆற்றுவது போல இருந்தது. அவர் ஒரு கையில் ஏந்திய அக்னி சம்ஹாரத்தையும் முடிவில் அக்னியின் மீது ஏறி ஆடும் தன்மையும் குறித்தது. இந்த தாண்டவத்தை பார்த்த பதஞ்சலி முனிவருக்கு சிவபெருமான் தான் ஆடும் ஒவ்வொரு அசைவின் மூலமும் அடியார்களுக்கு அருளப்படும் நான்கு விதமான முக்தி நிலைகளையும் உணர்த்தினார். சாலோகம் சிவனுடன் ஒரே லோகத்தில் இருப்பது, சாமீபம் சிவனுக்கு அருகில் இருப்பது, சாரூபம் சிவனின் ரூபத்தை பெறுவது, சாயுஜ்யம் சிவனுடன் ஒன்றி கரைவது. இறுதியில் பதஞ்சலி முனிவர் என்ன செய்தார்? இந்த பிரபஞ்ச நடனத்தை கண்டார். இந்த பிரபஞ்ச நடனத்தை கண்டு ஞானம் பெற்று சிவனின் திருவடியை அடைந்தார். இவ்வாறு எல்லா தேவர்களுக்கும் தலைவனான சிவபெருமான் தேவாதி தேவன் அல்லவா? நாதம், வேதம், ஞானம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஆடி காட்டியதன் மூலம் முக்தி அளிக்கும் ஆற்றலை இந்த நடனம் வெளிப்படுத்தியது. நாதத்தினில் ஆடி நாற்பதத்தே ஆடி வேதத்தில் ஆடி தழல் அந்தம் மீதாடி போதத்தில் ஆடி புவனம் முழுதாடும் தீதற்ற தேவாதி தேவர் பிரானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.